திருச்சி மாவட்ட தடகள சங்கம் மற்றும் ஸ்ரீவேலு தேவர் அறக்கட்டளை இணைந்து திருச்சி மாவட்ட குழந்தைகள் மற்றும் இளையோருக்கான சுழற்கோப்பை தடகள போட்டி அண்ணா விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்றது. இதனை திருச்சி மாவட்ட தடகள சங்கத் தலைவர் மயில்வாகனம் IPS மற்றும் வேலு தேவர் ஆகியோர் துவக்கி வைத்தனர். திருச்சி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளியிலிருந்தும் 7 வயது முதல் 11 வயது மாணவர்களுக்கான 60 மீட்டர் தடகள போட்டி நடைபெற்றது. இதே போல 7 வயது முதல் 50 மீட்டர் மேலும் 12 வயது முதல் 15 வயது வரை பள்ளி மாணவ மாணவிகளுக்கு 100 மீட்டர் தடகள போட்டி நடைபெற்றது. மேலும் இதில் ஈட்டி எறிதல், குண்டு எறிதல், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டு மேலும் மாநில அளவிலான போட்டிகளில் மாணவ மாணவிகள் பங்கேற்க உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வருக வருக என்று இந்த நிகழ்வுக்கு வரவேற்கிறேன். விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவதற்கு ஏதுவாக உள்ளார்கள். அவர்களை பாராட்டும் விதமாக ஒரு கரவொலி எழுப்பி அவர்களை மகிழ்விக்க வேண்டுகிறோம்.
Yes, give a very big hand to Sri Veluthevar ஐயா. அதெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க, லஞ்ச் உட்பட. பெரிய பெரிய கைதட்டல் திரு வேலுத்தேவர் ஐயா அவர்களுக்கு. ஸ்போர்ட்ஸ் லவர் நம்ம சுவேதன் வந்தாச்சா? The third place goes to Nishan from Panther. அப்படியே கொடுங்க. Goes to Jeno, HAPF.
Sir sir ராஜனா.
Genova HAPF வெயில நின்னுட்டு இருக்காங்க. பரவாயில்ல, மாத்திங்க. சப்ஜெக்ட் மாறி இருந்தா நேம் மாத்திங்க. ரொம்ப சாம்பியன்ஷிப் என்று கொடிகட்டி பறந்தவர் கொடியேற்றி கொண்டிருக்கின்றார் திரு கண்ணன் சார். Thank you sir.